செய்கிற உபசரிப்பிலே, செய்கிற உபகாரங்களிலே, செய்கிற கிரியைகளிலே முறுமுறுப்பு இருக்கவே கூடாது. மனமுவந்து முழு இருதயத்தோடும் செய்யத்தக்க இருதயத்தை தாரும் ஆண்டவரே என்று கேட்க வேண்டும். பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 பேதுரு 4:9 முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். பிரியமானவர்களே, உபசரிப்பு என்பது இந்நாட்களிலே மிகவும் குறைந்து வந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய கைகள் இருக்கிற பரிசுத்த வேதாகமம் அழகாக தெளிவாக என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், எவ்வாறு செய்யணும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அவைகளிலே ஒன்று, நம்முடைய உபசரிப்பு எப்படி இருக்க வேண்டுமா? முறுமுறுப்பு இல்லாமல் இருக்க வேண்டுமா? சிலர் சிலரை உபசரிக்கிறதை பார்க்கிறோம், சிலர் சிலருக்கு உதவி செய்கிறதை பார்க்கிறோம், சிலர் சிலருக்கு கடமைகளை செய்கிறதை பார்க்கிறோம். அந்த கடமையில், அந்த உபசரிப்பில், அந்த உதவியில் முறுமுறுப்பு இருக்கிறதை பார்க்க முடிகிறது. எவ்வளவு உபசரித்தாலும் முறுமுறுப்பு இருந்துச்சுன்னா பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஆகவே முறுமுறுப்பு இல்லாம நீங்க பிறரை உபசரியுங்க, பிறருக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க. கர்த்தராகிய ஆண்டவர் இயேசுவும் நமக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் அவர் செய்து முடித்து நம்மை கனப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். நீங்க பிறரை உபசரித்தால் உங்களை உபசரிக்கிற அநேகரை கர்த்தர் எழுப்புவார். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். God bless you.